இந்தியாவின் Middle Class என சொல்லப்படும் நடுத்தர வர்க்கம் அமைதியாக ஆழ்ந்த அழுத்தத்தில் இருக்கிறது என பெங்களூரு CEO கூறுகிறார். EMI-கள், விலைவாசி, பணவீக்கம், சேமிப்பு இல்லாதது இவர்களை நசுக்குகிறது என்று குறிப்பிடுகிறார். PeepalCo நிறுவனத்தின் CEO தலைமை நிர்வாக அதிகாரி Ashish Singhal எழுதிய ஒரு LinkedIn பதிவு இது. கடந்த 10 ஆண்டுகளில் ஆண்டு வருமானம் ரூபாய் 5 லட்சத்திற்கும் கீழ் உள்ளவர்களுக்கு 4% வளர்ச்சி இருந்தது. ரூபாய் 5 லட்சம் முதல் ரூபாய் 1 கோடி வருமானம் உள்ளவர்களுக்கு வருடத்திற்கு வெறும் 0.4% வளர்ச்சி மட்டுமே உள்ளது. உணவு மற்றும் அதை சார்ந்த பொருட்களின் விலை சுமார் 80% அதிகரித்துள்ளது. Purchasing Power என சொல்லப்படும் வாங்கும் சக்தி பாதியாக குறைந்துள்ளது. ஆனால் செலவுகள் அதிகரித்துள்ளன. அனைத்தும் கடன் அடிப்படையிலேயே நகர்கின்றன என குறிப்பிடுகிறார். இந்த Middle Class குடும்பங்கள் அமைதியாக Economic Shock எனப்படும் பொருளாதார அதிர்ச்சிகளை எதிர்கொள்கிறது. புகார் இல்லாமல், ஆதரவு இல்லாமல் தவிக்கிறது. நடுத்தர வர்க்கத்தின் சம்பளம் Well Dressed Decline என குறிப்பிடுகிறார். வாழ்க்கைக்கு தேவையான செலவுகள் அதிகரித்து வருகின்றன. ஆனால் அதற்கேற்ப ஊதிய உயர்வு இல்லை. இருப்பினும் நடுத்தர வர்க்க இந்தியர்கள் வெளிப்படையாக ஸ்டேபிளாக வாழ்கிறார்கள் என்ற தோற்றத்தில் உள்ளனர். இன்னும் விடுமுறைக்கு செல்கிறார்கள், புதிய ஸ்மார்ட் போன்கள் அப்கிரேட் செய்து கொள்கிறார்கள், EMI-களை செலுத்துகிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் நிலை மோசமாக உள்ளது. Ashish Singhal மேலும் கூறுகிறார், இது முற்றிலும் வீழ்ச்சியல்ல, இது நன்றாக அலங்கரிக்கப்பட்ட சரிவு. மக்கள் இன்னும் வருடத்திற்கு ஒரு முறை விமானத்தில் பறக்கிறார்கள், இன்னும் ஸ்மார்ட் போன் வாங்குகிறார்கள், இன்னும் EMI செலுத்துகிறார்கள். ஆனால் சேமிப்பை தவிர்க்கிறார்கள். மருத்துவரை பார்க்கும் நேரத்தை தள்ளி வைக்கிறார்கள். ஒவ்வொரு ஜொமேட்டோ ஆர்டர்களுக்கும் மனதில் கணக்கு போடுகிறார்கள். இந்த மாய முன்னேற்றத்தின் பின்னணியில் கடன் உள்ளது. சம்பள உயர்வு நின்றுவிட்டதால் கிரெடிட் கார்டுகள் மற்றும் கடன்கள் இடைவெளியை நிரப்புகின்றன. நிதி அழுத்தம் அதிகரிக்கிறது. ஆனால் அது பெரும்பாலும் வெளியே தெரியாமல் உள்ளது. ரூபாய் 5 லட்சம் முதல் ரூபாய் 1 கோடி வருமானம் உள்ளவர்களுக்கு வருடத்திற்கு வெறும் 0.4% சம்பள வளர்ச்சி மட்டுமே. ஆனால் உணவு, கல்வி, எரிபொருள், சுகாதாரம் போன்ற அடிப்படை செலவுகள் அதிகரித்துள்ளன. ஏழைகள் ஆதரவு பெறுகிறார்கள், பணக்காரர்கள் வளர்கிறார்கள். நடுத்தர வர்க்கம் மட்டும் அமைதியாக இந்த அதிர்ச்சியை தாங்க வேண்டும். புகார் இல்லை, உதவி இல்லை, பணவீக்கம், EMI-கள், அமைதியான அழுத்தம் மட்டும் என்று அவர் எழுதியுள்ளார். பலர் இந்த கருத்தை ஒத்துக்கொண்டனர். நடுத்தர வர்க்கம் இருபுறத்திலிருந்தும் அழுத்தப்படுகிறார்கள். ஆனால் தாங்களே அமைதியாக இருக்க முடிவு செய்ததால் இது நடக்கிறது என்று ஒருவர் கூறினார். மற்றொருவர் சம்பளம் மட்டும் யாரையும் செல்வந்தராக மாற்ற முடியாது என்கிறார்.
சிலர் தங்களது வருமானம் மற்றும் வாழ்க்கை தரம் மேம்பட்டதாக கூறினாலும், பெரும்பாலான பதில்கள் கவலையை வெளிப்படுத்தின. 2021இல் இந்தியாவின் நடுத்தர வர்க்கம் 31% இருந்தது. இது 2031இல் 38% மற்றும் 2047இல் 60% ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எண்ணிக்கை அதிகரித்தாலும் நிதி நிலை குறைந்து வருகிறது. செலவுகளை சமாளிக்கிறார்கள், ஆனால் சேமிப்பு, காப்பீடு, உடல்நலம் ஆகியவற்றை தள்ளி வைக்கிறார்கள். ஆசை வாழ்க்கை சம்பள வளர்ச்சியால் அல்ல, கடன் வளர்ச்சியால் நடைபெறுகிறது. எண்களின் பின்னணியில் ஒரு கடுமையான உண்மை உள்ளது. இந்தியாவின் நடுத்தர வர்க்கம் நாட்டின் நுகர்வோர் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. இது அழுத்தத்துடன் அமைதியாக குறைந்த பாதுகாப்பான எதிர்காலத்திற்கு நகர்கிறது. இந்த பதிவு கடும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது மற்றும் Trending இல் உள்ளது.